இந்த agathiyan படம் பார்த்துட்டு வரேன். கதை என்னன்னா, jeeva வந்து ஒரு ஆர்ட் டைரக்டரு. ஸோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு செட்டு ஒன்று போடுறாரு ஒரு பாலஞ்ச ஒரு வீட்டில். பட் என்ன ஒரு இஷ்யூனா, அந்த ப்ரொடியூசர் அந்த படத்தை ஷூட் பண்ணாமல் அவரை கேன்சல் பண்ணிடுறாரு. இப்போ jeeva வந்து ஒரு தேர்ட்டி லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு, என்ன பண்ணான்னு தெரில. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேரி ஹவுஸ் மாதிரி வச்சு பப்ளிக்ட உள்ள அனுப்பி ஒரு காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை மாற்றி பண்ணுறாரு. இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, உ- உள்ள வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பேய் இருக்குது. இதுதான் படத்தோட கதைக்களம். பட் படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே பயங்கர லேக்கு, பயங்கர ஸ்லோ. படத்தை உட்காந்து பார்க்க முடியல. செகண்ட் ஹாஃப்மே பயங்கர லேக்கு, பயங்கர ஸ்லோ, உட்காந்து பார்க்க முடியல. படத்துல வந்து jeeva ஹீரோவா அர்ஜுன் ஹீரோவான்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா அர்ஜுனோட கேரக்டர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டராக இருக்கு. ப்ளஸ் ஸ்க்ரீன் டைமும் வந்து அர்ஜுன் வந்து ஒன் ஹவருக்கு மேலே வராரு. jeeva வந்து சும்மா வந்து போறது தான் வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம், டம்மி ஹீரோன்னு வச்சுக்கலாம். ஸோ மெயினாக வந்து அர்ஜுன் ஷோ தான். அர்ஜுன் வந்து இது பண்ணுறது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் வந்து சரியா போகல. பட் தப்பு யார் மேலே? அஜித் மேலே, டேரக்டர் மேலேன்னு சொல்லுவாங்க. இந்த படமும் வந்து நீங்கள் பா விஜய் மேலேயும் jeeva மேலேயும் தான் சொல்லுவீங்க. ஏன்னா அந்த படம் சரியில்லை, படம் போகாது. அர்ஜுன் வந்து சேஃபாக ப்ளே பண்ணிட்டாரு. நிறைய ஹீரோஸ்க்கு வந்து செகண்ட் ஃபீல்டெல்லாம் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. பா விஜய் வந்து நல்ல ஒரு லிரிக்ஸ் ரைட்டர்னு பேர் எடுத்திருக்காரு. அவர் பேரை வந்து கெடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏன் டைரக்ஷன் வந்து உங்க பேரை எடுக்கிறீங்கன்னு தான் நான் வந்து கேள்வி கேட்பேன். ஏன்னா படம் வந்து டைரக்ஷனுக்கு மெயின் பேஸ்மெண்ட் என்னன்னா என்ன கதை, என்ன திரைக்கதை, ரெண்டுமே இந்த படத்துல வந்து ஜீரோன்னு வச்சுக்கலாம், ரொம்ப வேஸ்டா இருக்குது. ஸோ அதனாலே தான் இந்த படம் வந்து ஒர்த்து இல்லாமல் போச்சு. அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் என்ன ஜானர்ல எடுத்தாருங்கிறதே ஒரு தெளிவு இல்லை. த்ரீன்னு பார்த்தா ஒரு ஹாரர் மாதிரி போகுது, த்ரீன்னு பார்த்தா காமெடி மாதிரி போகுது, த்ரீன்னு பார்த்தா ஒரு ரொமான்ஸ் போகுது, த்ரீன்னு பார்த்தா சென்டிமெண்ட் போகுது. இது ஒரு ப்ராப்பர் ஜானர்ல போகாதனால ஆடியன்ஸாலே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போக முடியல. காமெடி வச்சது சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகல. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் ஏன் வச்சாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துருது. படம் வந்து டெக்னிக்கலாக ரொம்ப சூப்பராக இருக்குது. கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் இருந்தாலும் பீரியட் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு மேலே அந்த போர்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. காஸ்டியூம்ஸு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி ரொம்பவே சூப்பராக இருக்குது. மியூசிக் நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு அந்த ஒர்க் வந்து தெரியுது. அதே மாதிரி படத்தில் சிஜி ஒர்க் வந்து நிறையவே இருக்கு. சிஜி ஒர்க்கும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க, மோசமாக சொல்ல முடியாது, நல்லாவே பண்ணியிருக்காங்க. பட் இவ்வளோ விஷயம் இருந்தும் உங்களுக்கு அந்த கதை திரைக்கதை சுத்தமாக இல்லாதனால டோட்டலாக எல்லாரும் பண்ண ஹார்ட் ஒர்க்கு எல்லாமே இந்த படத்தில் வந்து டோட்டல் வேஸ்டாக போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு இந்த படத்தில் ஒரு சீன் சொல்கிறேனே, ஒரு பேய் வந்து ஒரு பொண்ணு வரா, பேயை பார்த்தோம்னா நம்ம வந்து ஐயோன்னு பயப்படணும்ல, பயப்படாம அந்த ஃபேஸ் வந்து ஒரு பாய் தான் தெரியுது. ஐயோ என்னடா பேய் யாரு அப்படி சரியா காமி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆடியன்ஸ் மைண்ட் அங்கே போகுது. அதையாவது பார்த்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் பாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வந்து படத்துல வந்து இன்வால்வ் இல்லாமே பார்த்தாங்க. அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பணத்து மேலே பெட்ரோல் ஊற்றி எரிக்கணுங்கிற மாதிரி வருது. ஹீரோயின் வந்து நம்ம ஷாரா இருக்கான்ல, அவன் வாயில வந்து பெட்ரோல் வந்து ஊத்துறா. இதை காமெடி சொல்லி வச்சிருக்காங்க. இங்கே ஆடியன்ஸ் வந்து ஏய் முதல்ல அது ஒழுங்கா அதை பணத்தை பார்த்து எரிச்சேன்னா நாங்களாவது படம் முடிஞ்சுன்னு கிளம்புவோமே, எங்களையும் கொள்றீங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு ஆடியன்ஸ் மைண்ட்ல. அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வந்து ஒரு கனெக்டே இல்லாமல் அந்த படத்தை பார்த்தாங்க. ஆக்டிங் வைஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அர்ஜுன் ரொம்பவே நல்லா ந- நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி ராதா ரவி வந்து அவர் ஏஜுக்கு அவரால் சரியா நடக்க முடியலன்னு நிறைய ஓடுற மாதிரி ஷார்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஷார்ட்ஸில் கொஞ்சம் காட்டி கொடுத்தாலும் ஃபேஸில் வந்து எதுவுமே காட்டி கொடுக்காத அளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரு. ஸோ ஓவராலாக எல்லாருமே எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. நான் படம் வந்து சுத்தமாக ஒருத்தலாம போச்சு.
இந்த சித்த மருத்துவத்தை பற்றி பேசிருக்காங்க அப்படின்னு ஒருவேளை அதையே கொண்டு போயிருக்கலாமா, ஹாரர் இல்லாம கொடுத்துருக்கலாமா அப்படின்னு தோணுது.
ஆ படத்தில் வந்து ஆ படத்தில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சித்த ம- மருத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒரு நூறு வருஷம் முன்னாடியே வந்து போன் கேன்சருக்கு வந்து ஒரு மருந்து சித்த வைத்தியத்தில் அர்ஜுன் கண்டுபிடிச்சிட்டாரு. பட் வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து அவங்க பேர் எடுக்கணுங்கிறதுக்காக அதை வந்து வெளில வர விடலங்கிற மாதிரி ஒரு கதை சொல்லி அதை வந்து jeeva இப்போ வந்து கொண்டாடுறாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய சித்த வைத்தியத்தை பத்தி நிறைய வந்து பெருமை வந்து அர்ஜுனா சொல்லியிருக்காரு. அப்புறம் jeeva உட்காந்துட்டு கொரோனா காலத்துல வந்து இந்த வேப்பலை கட்டுறது, மாட்டு சாணி தெளிக்கிறதுங்கிற மாதிரி விஷயம்லாம் வந்து அவரும் சொல்லி அட்வைஸோ அட்வைஸா அந்த படத்துல நிறைய இடத்துல பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப லேகாக ரொம்ப போர் அடிக்குது. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லாம ஓவர் இன்ஃபர்மேஷனும் நிறைய இடத்துல அங்கங்க தூவி விட்டுருக்காங்க. அர்ஜுன் போர்ஷன்லாம் பார்க்கும்போது சீரியலோட மோசமா ஸ்லோவா இருக்குது. ரெண்டு டைட் க்ளோஸ் போட்டு டடனே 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 டடனேன்னு இழுத்துட்டே போயிட்டு இருக்காங்க. சீரியலே வந்து ரெண்டு தடவை இழுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரேக் விட்டு தொடர்ந்து போட்டுருவாங்க. இங்க போட்டு இழுத்து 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 சீரியலோட மோசமா வந்து லேக்லாம் அந்த படத்துல உண்டாக்கிட்டாங்க. மெயினா அர்ஜுன் போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஓவர் லேக். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் படம் ஓகே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் போர்ஷன் எப்போ ஆரம்பிக்குதோ அதுல இருந்து படம் டோட்டலாக உட்காந்துச்சு, எந்திரிக்கவே இல்லை.